ஓம் குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, சஷ்டி ஸ்திதி மதியம் ரெண்டு நாற்பத்தி ஒரு மணி வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி. நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரவு பதினோரு மணி வரை. அதன் பிறகு பூரட்டாதி. சந்திராஷ்டமம் பூசம் மிதுனம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரை. மாலை நாலு முப்பது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை எட்டு மணியிலிருந்து பத்து சாரி ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை. குளிகை பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக.